விழுப்புரத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நூறு ஆடைதானம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் வள்ளலார் சத்திய தருமச்சாலை அன்பர்கள் சார்பில் தீபாவளி திருநாளை முன்னிட்டு இன்று பகல் ஒன்று மணியளவில் சிறப்பு ஆடைதானம் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நூறு ஏழை மக்களுக்கு சேலை, வேட்டி, சட்டை உள்ளிட்ட ஆடைகள் வழங்கப்பட்டதுடன் இனிப்புகள் மற்றும் சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தலைமை தாங்கியவர் அகில உலக சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் மாநிலத் தலைவர் ஆன்மநேயன் ஜெய் அண்ணாமலை ஆவார். மேலும் அண்ணாமலை கூறுகையில்.
ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பு ஆன்மநேயமிக்க அருமை சகோதர சகோதரிகள் அனைவரையும் வணங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாளை தினம் தீப ஒளி திருநாளை முன்னிட்டு விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் இன்றைக்கு சிறப்பு அன்னதானம் நிறைவுற்று அதனைத் தொடர்ந்து இப்பொழுது மக்கள் நலத்திட்டம் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு சேலை, வேட்டி, லுங்கி, சட்டை உள்பட வழங்கியிருக்கிறோம். தீபாவளி திருநாளை முன்னிட்டு விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் ஆடை தானம். எல்லோரும் இப்போ சட்டை, லுங்கி, வேட்டியை கலர் வேட்டியை கட்டிகிட்டு இருக்காங்க. சேலையை சகோதரிகள்லாம் கையில் வச்சிட்டு இருக்காங்க. சிறப்பு ஆடை தானம். எல்லாரும் அருட்பெருஞ்சி மகாமந்திரம் சொல்லி இந்த அண்ணா இந்த ஆடைதான சிறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்த சிங்கப்பூரை சேர்ந்த அருளாளர்கள் பொன் சுந்தரராஜ சரோஜாவுடைய குடும்பத்தினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் அருட்பெருஞ்சி மகாமந்திரம் சொல்லி வாழ்த்துவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சிங்கப்பூரை சேர்ந்த அருளாளர்கள் பொன் சுந்தரராஜ சரோஜா அவர்கள் இன்றைக்கு விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் அன்னதானமும் சிறப்பு ஆடை தானமும் தீபாவளி துரு திருநாளை முன்னிட்டு முதல் நாளே இன்னைக்கு வழங்கியிருக்காங்க. நீங்க எல்லாம் புத்தாடை உடுத்திருப்பது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்குது. எல்லாரும் நலமும் வளமும் பெற்று இன்புற்று நீடூழி வாழ பிரார்த்திக்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒரு அஞ்சு பேர் அப்படியே அப்படியே இருங்க. உனக்கு என்ன உனக்கு என்ன கலர் வேட்டியா சட்டு கையிலையா? இரு இரு விடுண்ணே. அண்ணா இப்படி வந்து அப்படி பின்னாடி போங்க. பா நில்லு,
நில்லுங்க, அங்கே நில்லுங்க ஐயா.
இவன் நில்ல. பத்திரிகையாளர் சில பேர் வந்து போட்டோ கொடுக்குற மாதிரி கேட்குறாங்க. அந்த க நில்லு
எங்க பாருங்க ஐயா, ஐயா எங்க பாருங்க, எங்க பாருங்க. ஓகே ஓகே ஓகே.
வீடியோ எடுக்கிற படி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி. நம்மவர்கள் அனைவரையும் விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலை அன்பர்கள் சார்பாக வணங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். இன்றைக்கு விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் தீபாவளி திருநாளை முன்னிட்டு நூறு ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு சேலை, வேட்டி, லுங்கி உதவிகள், ஆடை தானம் தீபாவளிக்காக. நாளைய தினம் தீபாவளி, அதனை ஒட்டி இன்றைக்கு நூறு நபர்களுக்கு சேலை, வேட்டி என்று சொல்லி சிங்கப்பூரை சேர்ந்த அருளாளர்கள், அன்னதான அருட்கொடை வள்ளல்கள் பொன் சுந்தரராஜு சரோஜாவுடைய குடும்பத்தினரை வாயார வாழ்த்துவிட்டு, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி,
சோதி
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க, வாழ்க.
வேட்டி, கைலி, லுங்கி, சட்டை உட்பட ஆடைதானம் வழங்கக்கூடிய அருளாளர்கள் குடும்பம் சிங்கப்பூரை சேர்ந்த அருளாளர்கள், அன்னதான அருட்கொடை வள்ளல்கள் பொன் சுந்தரராஜு சரோஜாவுடைய குடும்பத்தார் வழங்கும் சிறப்பு நலத்திட்டம் ஆடைதானம் தீபாவளிக்காக வழங்குறாங்க. அவனை கோவிந்த நேரம் சிவ பூஜையில கழி போன மாதிரி பண்ணிட்டு
நீ எடை போடா, எடை போடா, அப்புறமா கூப்பிடுறேன், போடா.
டோக்கன் வாங்கி, டோக்கன் கொடு.
போ, போ, அப்படி போ.
அப்படியே நில்லுமா, அப்படியே நில்லுங்க, புடிச்சு அப்படியே நில்லுங்க.
போடா, தள்ளி போடா, கூப்பிடுறேன்.
டோக்கன் அங்க கொடுங்க. அப்படியே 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 பிடிச்சி நில்லுங்க. விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் தீபாவளி திருநாளை முன்னிட்டு அவர்கிட்ட டோக்கன் கொடுங்க.
இருங்கம்மா, கொஞ்ச நேரம் இருங்கம்மா. டோக்கன் கொடுத்து கொடுத்துக்கிறீங்களா?
டோக்கன் வாங்கி இல்ல இல்ல, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
போங்கம்மா, டோக்கன் கொடுத்துக்கிறவங்கள உங்களுக்கு.
தீபாவளி திருநாளை முன்னிட்டு ஆடை தானம் கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க.
சரி, அப்படியே நில்லு, அப்படியே நில்லுங்கம்மா. கொடுங்கம்மா, டோக்கன் கொடுங்க.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே.